Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு ஹெல்த்தியான கோதுமை மாவு தோசை செய்ய போகிறோம். இது வந்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி தாளித்து செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போது இந்த கோதுமை தோசை சுடுறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டிருக்கேன். இதிலே வந்து தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா தண்ணி விட்டு நல்லா இதை கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா இதை கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவை நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம இதில் தாளித்து வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சிடலாம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். இந்த எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த எந்த எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதிலே கொஞ்சம் கடுகு, சீரகம், கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இதிலே வந்து ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுலேயே கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி போட்டு அதிகமாக வதக்கக்கூடாது, லைட்டாக கிளறிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மாவுலேயே கொட்டிடலாம்.
இப்போ இதை மாவில் கொட்டியாச்சு. இதை நம்ம நல்லா கலக்கணும். அவ்வளோதான். இந்த மாவில் நல்லா நம்ம கலக்கியாச்சு பாருங்கள். இது போல் தான் இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தோசை கல் வச்சு நம்ம தோசை ஊற்றலாம் வாங்க.
இப்போது இந்த மாவு வந்து நல்லா இப்போ கரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசை ஊற்றியாச்சு. இது வந்து நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதை திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம் இதில். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்ட்டு எப்படி தோசை நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இன்னொரு தோசை ஊற்றிடலாம். சுற்றி எண்ணெய் விட்டுடலாம். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம்.
இப்போ அவ்வளோதான், இந்த தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னுட்டு இந்த கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.